வணக்கம், நான் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா 1 ஏக்கரா 77 சென்ட் எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. காங்கேயம் டு தாராபுரம் மெயின் ரோட்டிலிருந்து 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 170-80 அடி அந்த ரேஞ்சு வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. கிழக்கு பார்த்த மாதிரி சமசதுர வடிவில் இந்த பூமி வந்து ஒரே மட்டமாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் டைம் தாராபுரம் டு வெள்ளகோயில் மெயின் ரோட்டுக்கும் பக்கத்தில் வருதுங்க. தாராபுரம் டு காங்கேயம் மெயின் ரோட்டில் வந்து 5 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கு ஆகுங்க, கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. பக்கத்தில் எல்லாமே விவசாயம் தான் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஏரியாங்க. இந்த இடத்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 26 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209 நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.